திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதிபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குறை தீர்த்த நாயகி உடனமர் குறை தீர்த்த ஈஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பன்னிரு திருமுறைகள். திருச்சிற்றம்பலம். திரு பிரம்மபுரம் திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலைப்புடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கு அரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மடமானி பங்கய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கு அழல் உருவன் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அம் கயல் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயில் ஆவதும் இதுவே. திருச்சிற்றம்பலம். நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்கலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் தோற்றாது எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அது கைக்கெடில வீரட்டானத்துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சம் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடும் காலமே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கட் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய் தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றான் நானே. திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திருச்சிற்றம்பலம்.
பித்தா பிறை சூடிய பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். திருப்பெருந்துறை மாணிக்கவாசகர் பெருமான் எட்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளேன். திருச்சிற்றம்பலம். எட்டாம் திருமுறை. திருக்கோவையார் மாணிக்கவாசகர் பெருமான் மலரடி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிறைவான் புனை தில்லை சிற்றம்பலத்துள் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர்மதி கூடலின் ஆய்ந்த உன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசை சூழல்புக்கோ இறைவா தடவரை தோட்கொன் குழாம் புகுந்து எய்தியதே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சேந்தனார் பெருமான் ஒன்பதாம் திருமுறை. திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அளிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கா வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறை. சேந்தனார் பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம். மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைக்கோன் அடியெமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் திருமூலர் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருச்சிற்றம்பலம். அற்புத திருவந்தாதி. காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். இடர்களையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் சுருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு ஆறாது என் நெஞ்சு அவர்க்கு. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் புராணம். நடராசர் துதி. தெய்வ சேக்கிழார் பெருமான் 12ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
28.11.2024 வியாழக்கிழமை. இன்றைய தினம் பிரதோஷம். எல்லாம் வல்ல பரம்பொருள் பஞ்சபூத நாயகன் அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனமர் குறைதீர்த்த ஈஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இன்று பிரதோஷ நன்னாளில் பெருமானை தரிசித்து அனைத்து தோஷங்களும் நீங்க பெறுவோம். நான் உங்கள் சிவனுக்கு அடியவன். நமது ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, அடியார்கள் வாழ்க. திருச்சிற்றம்பலம். அன்புடன் சிவனுக்கு அடியவன். திருச்சிற்றம்பலம்.